வணக்கம். அஞ்ஞான கிறுக்கனில் இரநூத்தி நாற்பத்தி நாலாவது ஒரு தொகுதி இது. அதாவது நம்ம நாட்டில் வந்து பெரும்பாலான கோயில்கள் வந்து சமவெளியை விட மிக உயர்ந்த மலைகளில் ஏற முடியாத ஒரு ஒரு மிக கஷ்டப்பட்டு ஏறக்கூடிய ஒரு மலை முகடுகள், கரடு முரடான பாதைகள் உள்ள ஒரு இதில் வந்து கட்டியிருக்காங்க. அப்போது இது ஏன் இந்த மாதிரி ஒரு ம மலை மேலே போய் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏன் கட்டினாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சில பேருடைய கருத்து என்னென்னா, இந்த காலை மாலை கோயிலுக்கு போக சொல்கிறாங்க. அப்போ மலை மேலே வந்து ஆக்சிஜன் நிறைய கிடைக்கும், அப்போ ஏறி இறங்குறதுனால உடலுடைய அந்த உறுதித்தன்மை வந்து நிலைப்படும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது ஒரு வகையில் கருத்து சரியாக இருந்தாலும் கூட எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த மலை மேலே இந்த கோயில் கட்டினதால் இந்த மலை வளம் அப்புறம் வந்து இந்த காட்டு வளம் காப்பாற்றுவதற்காக தான் நம்ம முன்னோர்கள் அப்படி செய்திருக்காம செய்திருக்காங்களோ அப்படின்ற ஒரு ஒரு எண்ணம். ஏன்னா இந்த மலை மேலே கோயில் இருக்கிறதுனால இந்த மலையை அழிக்கவோ இல்லை வந்து இந்த காடுகளை வந்து அழிக்கவோ இந்த ஒரு மக்கள் மனசில் ஒரு பயம். ஏன்னா நம்மளோட ஒரு மேலான ஒரு கடவுள், அதை வந்து நம்ம தொடக்கூடாது, அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு பயம் வந்து அண்மை காலம் வரைக்கும் இருந்தது. ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பயம் போயிட்டுருக்கோ அப்படின்ற மாதிரி. ஏன்னா இப்போ வந்து அந்த ஒரு க ஒரு கருத்து என்ன சொல்லுவாங்கன்னா, குன்று இருக்கும் இடம் எல்லாம் முருகன் இருக்கும் இடம், இந்த குன்று இருக்கும் இடம் எல்லாம் முருகன் கோயில் இருக்கக்கூடிய இடம் அப்படின்ற மாதிரி ஒரு சொல் வழக்கு கூட உண்டு. அப்போது பார்த்தீங்கன்னா இப்போ திருநீர்மலையில் வந்து பெருமாள் கோயில் வந்து மலையில் இருக்குது. அந்த திருநீர்மலை பல்லாவரம் பக்கத்தில் இருக்கக்கூடியது. ஆனால் அதை சுற்றி வந்து திருநீர்மலையை சுற்றி வந்து நிறைய மலைகள், சின்னதும் பெருசும் ஒரு குன்று. தாம்பரத்துலேருந்து அந்த பல்லாவரம் அந்த இது ரோடெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சிறு சிறுசாக பெருசாக பெரிய பெரிய மலைகள், சிறிய சிறிய மலைகள்லாம் இருக்குது. ஆனால் இந்த திருநீர் திருநீர்மலையை விட்டுட்டு மற்ற மலைகளெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா குவாரியாக மாற்றிட்டாங்க. மலையை வந்து பெரிய பெரிய அந்த பண்ணை வந்து ஸ்லைஸ் பண்ணுற மாதிரி மிஷினை வச்சு இந்த மலையை துண்டு துண்டாக போட்டு ஸ்லைஸ் பண்ணி அந்த இயற்கை ஒரு இதை ஒரு நாசம் பண்ணிட்டாங்க. ஏன்னா மலையை என்ன சொல்லுவாங்கன்னா சமஸ்கிருதத்தில் பூதர், பூதர்னா பூமியை தாங்கக்கூடியது. அந்த மலை எவ்வளவு மேலே தெரியுதோ அதோட ஒரு மூணு மூணு பங்கு இல்லை நாலு பங்கு பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய ஒரு வேரானது அடியில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து இந்த நிலத்தட்டுக்களை வந்து ஒரு சீர் சரிசமமாக ஒரு பிடிமானத்தோடு இந்த மலைகள் வந்து பிடித்திருக்கிறதாவே வந்து ஒரு கருத்து, அது ஒரு அறிவியல் உண்மை. அப்போது இந்த மலையை அழிக்கக்கூடாது, இந்த மலையை சுற்றி இருக்க காட்டை அழிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு தீர்க்க தரிசனத்தோடு தான் நம்ம முன்னோர்கள் வந்து இந்த மலைக்கு மேலே கோயில் வச்சது. கரடுமுரடான பாதைகளை வந்து வச்சதெல்லாம் வந்து ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு முறை. ஆனால் அது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டுருக்கு. இப்போது கடப்பாக்கல்லுன்றோம். கடப்பாவில் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய மலைகளை வெட்டி அந்த கடப்பாக்கல், அதே மாதிரி இந்த குஜராத் ராஜஸ்தான்லாம் பார்த்திங்கன்னா இந்த பளிங்கு கற்கள் அந்த மலையை உடச்சி அங்கேருந்து எடுத்துகிட்டு வர்றது, சமூக விரோதிகள், இந்த மாஃபியாக்கள், இந்த மாதிரி மலையை துண்டு துண்டாக பண்ணி அது இது வரைக்கும் நம்ம பார்த்தறியாத வகையில் கூட ஒரு பிரெட்டை துண்டு பண்ணுற மாதிரி மலையெல்லாம் துண்டு பண்ணி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இந்த கோயில்கள் இருக்கிறதுனால தான் ஓரளவு இந்த இயற்கை வந்து காப்பாற்றப்படுகிறது அப்படின்ற ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. ஏன்னா ஆன்மீகம் இந்த வழியில் இயற்கையை காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி நதி தீரங்கள், நதி கரைகளில் வந்து கோயில்கள், நதியை தெய்வமாக வணங்குறது, நதியை பூஜை பண்ணுறது, அப்போது நதியை ஒட்டி இருக்கக்கூடிய காடுகளை வணங்குறது, இப்படியெல்லாம் வந்து ஒரு மூட நம்பிக்கை இல்லாமல் அதுக்கு பின்புலம் இருக்கக்கூடிய ஒரு அறிவியல் கண்ணோட்டத்தோடு தான் நம்ம முன்னோர்கள் வந்து இதெல்லாம் வந்து செய்து வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு நினைக்கும்போது இந்த இயற்கை மேலே அவங்களுக்கு எவ்வளோ ஒரு ஒரு கண்ணோட்டம் இருந்தது. அதே மாதிரி அந்த ஒரு இதான ஒரு சின்ன மரம் இருந்தால் கூட அது கீழே ஒரு பிள்ளையார் கோயில், அந்த மரத்தின் கீழே ஒரு அம்மன் கோயில், அந்த மாதிரி ஏதான ஒன்று வச்சு அந்த மரத்துக்கும் இந்த தீங்கு வராமல் அந்த மரத்தையும் அழிக்க விடாமல் எப்படியெல்லாம் ஒரு பந்தோபஸ்து செஞ்சு வச்சுருந்தாங்க அப்படின்றத வந்து முன்னோர்களுடைய ஒரு அறிவை வந்து நம்ம கண்டிப்பாக பாராட்டணும். ஆனால் இப்போ என்ன ஆச்சுன்னா, கடவுளையே தூக்கிட்டு போகக்கூடிய ஒரு காலம். கோயில் இருக்கும், ஆனால் சாமி இருக்காது. கொஞ்சமாச்சுன்னா அந்த கோயிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணுவாங்க, சாமி இல்லையே, சாமி சிலை இல்லையே அப்படின்னு கோயிலையும் வந்து ஒரு கை வைக்கக்கூடிய ஒரு நிலைமை வந்தாலும் வரலாம். ஏன்னா சயின்டிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் ஒரு சில ஒரு ஆயிரம் வருடங்களோ இல்லை ரெண்டாயிரம் வருடங்கள்லையோ இந்த மேற்கு தொடர்ச்சி மலையெல்லாம் முற்றும் முற்றிலும் இல்லாமையே போயிடும். ஏன்னா மக்களுடைய ஒரு அழிவு சக்தி அந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் எந்த அளவுக்கு நம்ம இந்த இயற்கையை அழிக்கிறோமோ அந்த அளவுக்கு இந்த மனித குலத்துக்கும் ஒரு பெரிய தீங்கு அப்படின்றது தான் இந்த வயநாடு போன்ற ஒரு சங்கதிகள் வந்து நமக்கு சுட்டி காட்டியிருக்கு. இனிமேலாவது இந்த பெரியோர்கள் செய்த அந்த காரியத்தை வந்து நம்ம தொடர்வோம். கண்மூடித்தனமாக இந்த இயற்கை அழிக்காமல் ஆன்மீகத்துலேயும் ஒரு ஒரு நன்மை இருக்குது அப்படின்ற புரிஞ்சுக்கிட்டு வாழ்வோம் அப்படின்றது தான் இந்த பகுதியினுடைய இந்த தொகுப்பினுடைய ஒரு கருத்தாக வந்து நான் வைக்க ஆசைப்பட்றேன். நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.